கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மத்தேயு சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் வசனங்கள் 11 முதல் 14 வரை. பரிசுத்த மத்தேயு சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் வசனங்கள் 11 முதல் 14 வரை. விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டார். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். அப்போது ராஜா பணிவிடக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்றான். அந்தபடியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, அப்பா, இந்த தியான வேளையில உங்களுடைய சமூகத்தில் வந்திருக்கிற எங்களோடு பேசுங்க. என்னோடு இணைந்து இந்த தியானத்தில் கலந்து கொள்கிற ஒவ்வொருவரோடு நீங்க பேசுங்க. அவர்களை நீர் அறிந்திருக்கிறீர். தேவ பிரசன்னம் இப்பொழுது உங்களுடைய பிள்ளைகளை இணைக்கட்டும். இந்த பிள்ளைகளோடு நீர் இடைப்படும்படியா செபிக்கிற, பேசும்படியா செபிக்கிற, உங்களுடைய சட்டக்குள்ள அரவணைத்துக் கொள்ளும்படியா செபிக்கிற. நான் உனக்கு ஆதரவு என்று அவர்களுக்கு தெரியட்டும் ஆண்டவரே. நீங்க அவர்களுக்கு கோட்டையும் துருகமாய் இருக்கிறவர் என்பதை புரிந்து கொள்ளட்டும். இந்த தியான வேளையில உங்களுடைய பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படுவதாக, வியாதிகள் சொஸ்தமாகட்டும், நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை ஒவ்வொரு சரீரத்திலும் பெற்றுக்கொள்ளணும். இந்த தியான வேலை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை மையப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில் 75வது கீர்த்தனை, இவரே பெருமான் மற்ற பேர் அல்லவே பூமான் என்ற கீர்த்தனையை நாம் பாடி ஆண்டவரை மையப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இவரே பெருமான் மற்ற பேர் அல்லவே பூமான்,
இவரே பெருமான் மற்ற பேர் அல்லவே பூமான், இவரே
பெருமான். கவலை கிடம் கொடுத்தறியார், கவலை கிடம் கொடுத்தறியார், வேறு பவ வினையாதுமே தெரியார். ஏ புவன மீது நமக்குரியார் இவரே பெருமான். அறம் செய்வதினில் ஒரு சித்தன், அறம் செய்வதினில் ஒரு சித்தன், கோடு மரம் விடுபவர் கருள் மூத்தன், இங்கே இறந்தோர் குயிரியும் காத்தன் இவரே பெருமான். அலகை தனை ஜெயித்த வீரன், அலகை தனை ஜெயித்த வீரன், பவ உலகை ரட்சித்த எழிற்பேரன், வேணுலகு வாழ் தேவகுமாரன் இவரே பெருமான். பொன்னுலகம் தன்னில் வாழ்யோகன், பொன்னுலகம் தன்னில் வாழ்யோகன், ஆறு துண்ண உலகில் நன்மை தேகன், நம்பால் தன்னை அளித்த ஓ தியாகன் இவரே பெருமான். மற்ற பேரல்லவே பூமானிவரே பெருமான்.
எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு ராஜா கல்யாண விருந்தை நடப்பிக்க விரும்பி அநேகரை சிறப்பானவரை அழைப்பித்தான். நாள் வந்தது, கல்யாண விருந்து ஆயத்தமாயிடுச்சு. கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்களை நிறைவுபடுத்தும்படி ஆட்களை அனுப்பினான். அவர்கள் சாக்கு போக்கு சொல்லி வர இயலாது என்று சொல்லிவிட்டார்கள். மிகுந்த வருத்தம், கோபம். அதனால அவர்களை தன்னுடைய இராணுவத்தை அனுப்பி, சேனைகளை அனுப்பி அவர்களை துன்புறுத்தினான், கொன்றும் போட்டான். அவர்கள் இருந்த இடங்களை சுட்டெரித்தான். அவங்க பட்டணம் அழிக்கப்பட்டது.
கல்யாண வீட்டிற்கு அழைப்பு கொடுத்து வரல. நினைவுபடுத்தும்படி அழைக்க போனவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள், அவர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டார்கள். ஆகவே ராஜா கோபம் அடைந்து அவர்கள் இருக்கிற அந்த பட்டணத்தை சுட்டெரித்தார், அவர்களை அழித்தார். அதோடு நின்று விடவில்லை. தான் ஆயத்தப்படுத்தின கல்யாண விருந்துக்கு அங்கிருந்த எல்லோரையும் அழைத்தார். தகுதியற்றவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், வசதிக்கிறவர்கள், வசதியா இல்லாதவங்க, நன்மை பெற்றவர்கள், நன்மை பெறாதவர்கள், எல்லோரையும் வழி சந்தியில போய்கொண்டு வருகின்ற மக்களை அழைக்கும்படி ஆட்களை அனுப்பினான். ராஜாவினுடைய கல்யாண விருந்திற்கு ராஜா அழைக்கிறார் என்று சொன்னார். எல்லோரும் வந்து விட்டார்கள். கல்யாண வீடு நிறைந்து விட்டது. எல்லோரும் அங்கு அழைக்கப்பட்டவர்கள் அவர்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்களுக்கு விருந்து பரிமாறப்பட்டது. விருந்து சாலைக்கு ராஜா பார்க்கும்படி வந்தார் என்று சொல்றார். அப்படி பார்க்க வந்தபோது நடந்த சம்பவத்தை தான் இங்கு நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா அந்த கல்யாண வீட்டுக்குள்ள, அந்த அரண்குள்ள வந்தார். பிரவேசித்த பொழுது என்று போட்டிருக்கிறது. அதில் அவர் கண்களில திரளான மக்கள், பலதரப்பட்ட மக்கள், பல மொழி பேசுகிறவர்கள், பல நம்பிக்கை உடையவர்கள், பல காரியங்களை செய்கிற மக்கள் அங்கே திரள் திரளாய் அங்கே கல்யாண வீட்டில் அவர்கள் தங்களுடைய பணிகளை, தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அங்கே உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க அந்த வேளையில ராஜாவுடைய பார்வையில் ஒரு மனுஷன் படுகிறான். அவனை பார்த்தவுடனே அவனை அழைப்பித்து, கல்யாண வஸ்திரம் இல்லாமல் எப்படி இந்த அறைக்குள்ள, இந்த கல்யாண வீட்டுக்குள்ள வந்தாய் என்பதை கேட்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரி, ஆண்டவர் இந்த உலகத்துல ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு காரணத்திற்காக வைத்திருக்கிறார். உன் படிப்பு, உன் வேலை, உன் குடும்பம், உன்னுடைய வாழ்வு ஆண்டவரை மையப்படுத்துவதற்காக, ஆண்டவரை பிரசாப்படுத்துவதற்காக, ஆண்டவரை உயர்த்துவதற்காக. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கிறது. உனக்கு ஒரு நோக்கத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ ஏதேச்சியாக இந்த உலகத்துல இல்லை.
உனக்கென்று ஒரு காரிய வேலையை வைத்திருக்கிறார், உனக்கென்று ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார், உனக்கென்று ஒரு பணியை வைத்திருக்கிறார். நீ அதில் ஆண்டவரை மையப்படுத்த வேண்டும் என்பதற்காக. கல்யாண வீடு திறந்திருக்கிறது, எல்லோரும் அழைக்கப்பட்டார்கள். எல்லாருக்கும் அது இலவசமாக அழைக்கப்பட்ட இடம். ஆனால் அங்கு கல்யாண வஸ்திரம் இல்லாத ஒரு மனுஷன் இருக்கிறதை ராஜா கண்டு அவனை விசாரிக்கிறவராக இருக்கிறார். கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷன் இருந்தான். சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்கிறார். ஆச்சரியமா இருக்குது. இலவசமாய் கொடுக்கிற ரட்சிப்பு, இலவசமாய் கொடுக்கிற ஒரு மீட்பு. நீ அறியாதவனாய் இன்று வளமும் நீ இருப்பாய் என்றால் பரிதாபத்துக்குரியவனாயிருப்பீங்க. ஆண்டவராக்கிய தேவன் இலவசமாய் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த கல்யாண வீட்டிற்கு நாலு சந்தியில வீதியில போகிற வருகிற எல்லாரையும் அழைப்பித்து அவர்களுக்கு அந்த வஸ்திரத்தை கொடுத்து உள்ளே அனுப்புகிறார்கள். எல்லோரும் அந்த வஸ்திரத்தை அணிந்தவர்களாய் உள்ளே போய் அந்த கல்யாண விருந்துகளை பங்கு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அந்த ஒரு மனுஷன் அந்த வஸ்திரம் தரிக்காதவனாய் இருக்கிறது ஆண்டவருடைய கண்களில, அந்த ராஜாவினுடைய கண்களில பட்டது. அவனை விசாரிக்கிறவராக இருக்கிறார். இந்த கல்யாண வஸ்திரம் இல்லாமல் நீ எப்படி இங்கே வந்தாய்? ஒருவேளை அவனுடைய அலட்சியமா வாங்கின அந்த வஸ்திரத்தை விட்டு விட்டானா? அது நுழையும் போது, கல்யாண வீட்டுக்குள் நுழையும் போது கொடுக்கப்பட்ட அந்த வஸ்திரம் அது ஏன் எனக்கு தேவையில்லைன்னு போட்டுட்டானா? பல காரியங்கள் ராஜா அதை விசாரிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரியே, இந்த உலகத்துல பிறந்திருக்கிற உனக்கு ஆண்டவராகிய இயேசு ரட்சிப்பை இலவசமாய் வைத்திருக்கிறார், மீட்பை இலவசமாய் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு அந்த ரட்சிப்பும் மீட்பும் இலவசம். அதுல இருங்க. நான் படித்து முடித்த பிறகு அதை பெற்றுக்கொள்ளலாம், வேலை வாங்கின பிறகு பெற்றுக்கொள்ளலாம், திருமணம் ஆகட்டும், ஒரு வீடு கட்டட்டும், நான் நன்மை பெறட்டும், ஓய்வு பெறட்டும், இப்படி நினைத்து உன் வாழ்க்கையை ஆண்டவர் விட்டு விலகி போய்க் கொண்டிருக்கிறாயா?
இலவசமாய் ஆண்டவர் கொடுக்கிற இந்த ரட்சிப்பையும் மீட்பையும் அலட்சியப்படுத்துறாத. இலவசமாய் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவரே இந்த உலகத்துல வந்து தன்னைய ஜீவ பலியாய் கொடுத்து இலவசமாய் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அவர் ஈவு அது. பவுலடிகளார் எபேசிய சபைக்கு எழுதும்போது எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனம் சொல்லுது, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு எழுப்பி உன்னதங்களில் அவரோடு உட்காரவும் செய்தார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியையினால் உண்டானது அல்ல. ஆண்டவருடைய ஈவு இந்த ரட்சிப்பும் மீட்பும். இந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை நீங்கள் தரித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. கல்யாண வீட்டில் தடபுடலா விருந்து நடந்து கொண்டிருக்கிறது. போனவர்களெல்லாம் தன்னுடைய அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்து நிற்கிறாங்க, சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள், மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று ராஜா இந்த விருந்தாளிகள் வந்தார்களே, கல்யாண வீட்டுக்குள்ள அவர்களுக்கு ஆயத்தப்படுத்த விருந்தை உண்டு சாப்பிட்டு நிற்பாங்க, அவர்களாம் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்படி திடீரென்று உள்ளே வந்தார். ஒருவேளை கீழே விழுந்த வஸ்திரத்தை எடுத்து மேலே போடலையோ, இல்லை அவனுடைய வஸ்திரம் தேவையில்லைன்னு சொல்லி அலட்சியமாய் விட்டு விட்டானோ, அந்த விருந்து சாலைக்குள்ள கல்யாண வஸ்திரம் இல்லாதவனை கண்டு விசாரித்து இவன் கையும் காலும் கட்டி அழுகையும் பற்கடிப்பும் உள்ள பாதத்தில் போடுகின்றார். கார் இருளில போடுங்கள் என்று சொன்னார். திடீரென்று ஆண்டவர் வரப்போகிறார். அவருடைய கைகளில தூற்றுக்கூடை இருக்கிறது. அழகா பதிவு பண்றார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல அழகாக பதிவு பண்றாரு. தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது. அவர் தமது களத்தை நன்றாய் விலக்கி தமது கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்கினியிலே சுட்டெரிப்பார். தூற்றுக்கூடையோடு ஆண்டவர் வருவார். நீங்கள் கோதுமையாய் இருக்க போகிறீர்களா, இல்ல பதராய் இருக்க போகிறீர்களா? ஆயத்தமாய் இருக்கிறவர்கள், வஸ்திரத்தை, ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்துக் கொண்டவர்கள், கல்யாண வஸ்திரம் தரித்ததைப் போல நீங்கள் ஆயத்தமாய் இருந்தால் நீங்கள் கோதுமை மணியைப் போல களஞ்சியத்தில் சேர்க்கப்படுகிறவர்களாய் மாறுவீர்கள். நீங்கள் அலட்சியமாய் இருந்து விட்டால் பதரை போல நீங்கள் அழியாத அக்கினியில போடுகிறவர்களாய் உங்களை வைப்பார். ஆண்டவருடைய கிருபை இன்று இலவசமாய் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது.
நானும் ரட்சிப்புன்னா என்ன, மீட்புன்னா என்ன, என் கூட தான் ஆண்டவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஏனோதானோ என்று வாழாது. ஒருவேளை உனக்கு படிப்புல முன்னேற்றம் இருக்கலாம், வேலையில நிலையான வேலை கிடைச்சிருக்கலாம், உனக்கு ஏற்ற காலத்து திருமணம் நடந்துட்டு இருக்கும், பிள்ளைகளை பெற்றிருப்பீங்க, வீடு கட்டியிருப்பீங்க, நல்லா ஒரு வசதி வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் உலக பிரகாரமாய் நீங்கள் பெற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதனால ஆண்டவரோடு இருக்கிற உறவு எப்படி இருக்கிறது, அந்த ரட்சிப்பின் அனுபவம் எப்படி இருக்கிறது, ஆண்டவர் உன்னை பார்க்கும்போது நீங்கள் எப்படி இருக்க போகிறீர்கள்? வேலைக்காரர்கள் திடீரென்று எஜமானரிடத்துல வந்து சொன்னாங்களாம். அது மத்தேயு சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலிருந்து ஒரு ஓமையை சொல்றார். வேலைக்காரர்கள் வந்து எஜமானரிடத்துல சொல்றார், ஐயா, நாங்கள் கோதுமையை தான் விதைத்தோம், ஆனால் களைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது கோதுமை செடியை காட்டிலும் அதிகமான செழிப்பாக, பசுமையாக, கலர்ச்சியாக, அது அதை விட மேலாக எழும்பி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் பிடிங்கலாமா? அது எஜமான் சொன்னார், அப்பா, அந்த பதரை நீங்க பிடுங்கும் போகும்போது கோதுமையும் சேர்த்து பிடுங்குவீங்க, என்ன கோதுமை பாதிக்கப்படும், அதனால விட்டு ரெண்டு சேர்ந்து வளரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டு விட்டார். கோதுமை மணியை, கோதுமை செடியை விட, பயிரை விட களை அதிகமாய் செழிப்பாக உயரமாக வளர்த்திருக்கிறார், வளர்ந்து கொண்டே இருக்கிறது. வேலையாட்களுக்கும் அதை குறித்து வருத்தம், கோபம், உழைப்பு வீணா போகுது, வருத்தப்படுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் அதை பற்றி கவலைப்படல. எஜமானர் உடனே கேட்குறாங்க, என்ன நீங்க அப்பாட்டு சந்தோஷமா இருக்கிறீங்க, நாங்க வருத்தப்படுறோம், போடுற தண்ணி போடுற எரு எல்லாம் இது சாப்பிட்டுக்குது, என்னுடைய கோதுமை மணி நல்லா வளர்ந்து கொண்டிருக்கிறது, அது இருக்கிற மாதிரி இருக்கட்டும். முத்துன பிறகு முதலாவது களையை பிடுங்கி அவியாத அக்கினிக்கு அதை கட்டி எத்தனை போடுங்கள், பிறகு கோதுமையை அடுத்து களஞ்சியங்களை சேருங்கள் என்று சொன்னார். அப்படிதான் வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். கோவப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் சோர்ந்து போகாத. கஷ்டம் இருக்குது, பல வீனங்கள் வருது, பல எதிர்ப்புகள், போராட்டங்கள் இருக்குது. அந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறார்கள், அவமானப்படுத்துறாங்க, உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறார்கள், பல இன்னல்களும் இடர்பாடுகளையும் கொண்டு வருகிறார்கள். சோர்ந்து போகாதீர்கள், ஆண்டவர்களோடு கூட இருக்கிறார். அவர்கள் எல்லாம் பதறுகள். ஆண்டவருடைய நாளில முதலாவது அவர்கள் அக்கினியில கையும் காலும் கட்டி அவர்களை அக்கினியில போடுவார். அதுதான் நடக்கும். ஆண்டவருக்கு விரோதமாக இருக்கிறவர்கள், ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை செய்கிறவர்கள், அவர் ஏற்ற காலத்துல அவர்கள் அவியாத அக்னிக்கென்று ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் நடக்குமா, அவர் அன்புள்ளவர் ஆச்சேன்னு சொல்லி இதோ ஒரு விதாண்டாவாதம் பேசுகிறவர்கள் பெருகிக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய நாளில ஆண்டவர் வெள்ளாடையும் செம்மறியாடும் அதாவது நிலத்துல தனித்தனியாய் பிரித்தெடுப்பார் என்று மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலிருந்து நீங்கள் வாசித்தால் அழகாக போட்டுப்பட்டிருக்கோம். ஆண்டவருடைய நாளில வெள்ளாடு வேறாக செம்மறியாடு வேறாக பிரிக்கப்படும். இந்த கல்யாண வீட்டுக்குள்ள வந்த எஜமான ராஜா அவனை பார்த்தவுடனே தெரிந்து கொண்டார், கல்யாண வஸ்திரம் உனக்கு இல்லை சிநேகிதனே. அன்பாக்க பொறுக்க விசாரிக்கிறார், இந்த கல்யாண வஸ்திரத்தை எங்கப்பா விட்டுட்ட, அது இல்லாம நீங்க அமர்ந்து எப்படி வந்திருக்கிற? அவன் எதுவுமே பேசல, அமைதியா இருக்கிறான். ஆண்டவருடைய நாளில நாம விவாதம் பண்ண முடியாது. அவர் அவர்கள் இருக்கிற இடத்துக்கு ஆண்டவர் அனுப்புவார். யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் கடைசி வசனங்களில் வாசிக்கும் போது அதில் அழகாக பதிவு பண்றார், நன்மை செய்தவர்கள் நன்மைக்காகவும் தீமை செய்தவர்கள் தீமைக்காகவும் எழுந்திருக்கிற காலம் அது. மத்தேயு யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் சொல்லுகிறது. என் அன்பு சகோதரனே சகோதரி, இந்த நாளிலும் கூட உங்களுக்கென்று இலவசமாய் கொடுக்க அந்த ரட்சிப்பு, அந்த மீட்பை இன்று நாம் ஆண்டவரத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள, ஆண்டவருக்கென்று சாட்சிகளாக மாற ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளோடு தொடர்ந்து பேசுங்க ஆண்டவர். அவர்கள் தொடர்ந்து உண்மையில நிலைத்திருக்கிறவர்களாய் மாறட்டும், கோதுமை மணிகளாக மாறணும் ஆண்டவர். பதரை போலவோ களைகளைப் போலவோ ஆண்டவரே இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தங்களை அழித்து விடாதபடிக்க மனம் திரும்பட்டும், மாற்றுருவாக்கப்படட்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கட்டும். தன் விசுவாச வாழ்வின் ஓட்டத்தை தொடர இந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்துக் கொண்டவர்களாக ஆண்டவரே உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தமாக உதவி செய்வீராக. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க. பிறந்த நாள், திருமண நாள், இந்த நாளில கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காக விசேஷமாய் செபிக்கிறேன். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை இந்த ஆண்டு தாங்க. அவருடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுங்க சுவாமி. ஒருவேளை பலவீனத்தின் மத்தியில, நெருக்கத்தின் மத்தியில, வியாதியின் மத்தியில என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய தழும்பு கரங்களால் தொடுவீராக. இப்பொழுது உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுது ஒரு சரீரத்தில் இருக்கிற வியாதிகளை சுத்தமாக்கட்டும். உம்முடைய பிள்ளைகள், கர்த்தர் நல்லவர், அவர் என்னை சுகமாக்கினார், அவருக்கென்று வாழ்வேன் என்று தீர்மானம் எடுக்க உதவி செய்யும். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் மாற்று. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம் அனைவரோடு இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் தினமன்னாவை நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கில் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.